அஸ்ஸலாமு அலைக்கும். சொர்க்கம் மற்றும் நரகத்தை பற்றிய கேள்வி பதில். சொர்க்கத்தில் வழங்கப்படும் போதையற்ற முத்திரையிடப்பட்ட மதுவின் பெயர் என்ன? ஏ ரஹிகிம் மஹ்தூம், பி ஜல்சபீல், சி கற்பூர பானம். பதில் ரஹிகிம் மஹ்தூம். சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்படும் கன்னி மனைவிகளின் பெயர் என்ன? ஏ மஹ்தூம், பி சிந்தூஸ், சி ஹூருல் ஈன். பதில் ஹூருல் ஈன்கள். நரகத்தில் இருக்கும் ஜக்கூம் மரத்தின் பாலை எதனுடைய வடிவில் இருக்கும்? ஏ மனிதனின் தலைகளை போல் இருக்கும், பி எறும்புகளின் தலைகளை போல் இருக்கும், சி ஷைத்தானின் தலைகளை போல் இருக்கும். பதில் ஷைத்தானின் தலைகளை போல் இருக்கும். நரகத்தின் காவலாளியான வானவர் பெயர் என்ன? ஏ ரில்வான் அலைஹி வஸல்லம் அவர்கள், பி மாலிக் அலைஹி வஸல்லம் அவர்கள், சி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் மாலிக் அலைஹி வஸல்லம் அவர்கள். நரகவாசிகளை வானவர்கள் எதை கொண்டு அடிப்பார்கள்? ஏ கடப்பாரை, பி முட்களால் ஆன சாட்டை, சி இரும்பு சம்மட்டி. பதில் இரும்பு சம்மட்டி. சொர்க்கவாசிகளுக்கு அணிவிக்கப்படும் பட்டாடைகளின் பெயர் என்ன? ஏ சிந்தூஸ் இஸ்தப்ரக், பி சிந்தூஸ், சி இவை இரண்டும் இல்லை. பதில் சிந்தூஸ் இஸ்தப்ரக். வேதனை என்பது பாவிகளுக்கு மட்டுமா அல்லது அனைவருக்குமா? ஏ பாவிகளுக்கு மட்டும், பி அனைவருக்கும், சி இவை இரண்டும் இல்லை. பதில் அனைவருக்கும். சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் இருக்கும் அகலமான தடுப்பு சுவரின் பெயர் என்ன? ஏ அல் மாஇதா, பி அல் அரஃப், சி அன் நிசா. பதில் அல் அரஃப். நரகத்திற்கு எத்தனை வாசல்கள் இருக்கும்? ஏ 7 வாசல்கள், பி 9 வாசல்கள், சி 6 வாசல்கள். பதில் 7 வாசல்கள். நரகவாசிகளை வானவர்கள் எத்தனை முழம் உள்ள சங்கிலியால் அடிப்பார்கள்? ஏ 60 முழம், பி 70 முழம், சி 80 முழம்.
பதில் 70 முழம். தொழாதவன், ஏழைகளுக்கு உணவளிக்காதவன் இவர்களின் உடலில் பட்டு அவர்களின் உருவத்தை மாற்றிவிடும் நரகத்தின் பெயர் என்ன? ஏ ஜஹன்னம், பி லலா, சி சஹர். பதில் சஹர் நரகம். சஹர் என்னும் நரகத்திற்கு எத்தனை வானவர்கள் காவல் இருப்பார்கள்? ஏ 9 வானவர்கள், பி 19 வானவர்கள், சி 119 வானவர்கள். பதில் 19 வானவர்கள். நயவஞ்சகர்கள் நரகத்தில் எங்கு இருப்பார்கள்? ஏ நரகத்தின் விளிம்பில், பி நரகத்தின் அடித்தட்டில், சி நரகத்தின் மேல்தட்டில். பதில் நரகத்தின் அடித்தட்டில். ஜஹூம் என்பது நரகத்தின் பெயரில் ஒன்றாகும். ஏ தவறு, பி சரி, சி இல்லை, இது சொர்க்கத்தின் பெயர். பதில் சரி.